2025 ஜனவரி மாத பலன்கள். விருச்சிகம்.
விருச்சிக ராசி நேயர்களே, ராசியாதிபதி கிரகம் 9வது பாவத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். 7ஆம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறார். ராசியில் புதன் இருக்கிறார். ராசியில் புதன் இருக்கும்போது நீங்கள் டெக்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. எப்படியாவது பணம் சம்பாரிச்சிடலாம், எந்த பொய் பேசியாவது தொழிலை செய்து விடலாம், ஏதாவது ஒரு கதையை சொல்லி விடலாம். கடன் இருக்கு, கடன் ஒழியுமா? ஒழியும் கடன். உண்மை பேசுங்க, பொய் பேசாதீர்கள். லக்னாதிபதி நீச்சம் அடையும் பொழுது சிறிய சிறிய வயிற்றில் பிரச்சனை இருக்கும், ஹெல்த் ப்ராப்ளம், கேஸ் ட்ரபிள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரு பகவான் லக்னஸ்தானத்தை பார்க்கும் பொழுது, அதாவது ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் காரியம் எப்படியாவது முடிஞ்சிடும். நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, எப்படியாவது பணம் வந்து உங்கள் காரியம் கண்டிப்பாக விஜயம்தான். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சனி பகவானின் நிலைமை சுக்கிரனுடன் இருக்கும் பொழுது வீட்டில் சில மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். நாம் இருக்கிற வீட்டில் சில மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். ஏனென்றால் அந்த 4ஆம் பாவத்தில் சனி தனித்து இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனை. ஆனால் சனி உடன் இந்த சுக்கிரன் வரும் பொழுது வீட்டில் நல்ல நல்ல பொருள்கள் எல்லாம் வந்து சேரும். அதுக்காக கடனானாலும் நீங்கள் அதை வாங்குவீர்கள் என்ற அர்த்தம். அரசியலில் பேர் புகழ் இருக்கும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல் அதிகம், பேர் புகழ் இருக்கும். நீங்கள் விவசாயியாக இருந்தால் இந்த காலத்தில் விவசாயத்தில் லாபம், ஆனால் அலைச்சல் உடன் லாபம். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். நீங்கள் டைம் கீப் அப் பண்ண முடியாது, உங்கள் வேலையை ஃபினிஷ் பண்ண முடியாது. கடுமையாக முயற்சி செய்தாலும் உங்கள் வேலையை டைமோட டைம் ஃபினிஷ் பண்ண முடியாது. ஸ்டூடெண்டெல்லாம் நல்லா படிப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். ரொம்ப வயசானவர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷனோ அல்லது வயிற்றில் சூட்டுனால் வர வியாதிகள் உருவாகிற பிரச்சனை இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
லக்னாதிபதி செவ்வாயாக இருந்து நீச்சமாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய முதல் பரிகாரமே சிவ பூஜையை செய்ய வேண்டும். அரச மரத்துக்கு தண்ணீர் விட வேண்டும். அதுக்கப்புறம் சனி பகவானுக்காக அரச மரத்துக்கு தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஜனவரி மாதத்தில் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.